இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற கிரெடாயினுடைய அத்துணை நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை தந்திருக்கிற நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பல முக்கியமான பிரச்சனைகளை பற்றி நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். நிச்சயமாக அதில் என்னென்ன நடவடிக்கைகளை எடுத்து உங்களுக்கு உதவியாக அரசு இருக்க முடியுமோ அதற்கான நடவடிக்கையை கண்டிப்பாக துறையினுடைய சார்பாக எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மிஸ்டர் கணேசன் ஐஏஎஸ் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே பல அமைப்புகளை நாங்கள் அழைத்து பேசி ஏறத்தாழ நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே வந்து கலந்து கொண்டார்கள். அவர்களோடு ஏறத்தாழ ஒரு ஐந்து மணி நேரத்திற்கு மேலே நாங்கள் விவாதித்தோம். அப்பொழுது மொத்தமாக நூறுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் கொடுக்கப்பட்டது. அதையெல்லாம் கன்சால்டேட் பண்ணி எடுக்கும் பொழுது நாற்பத்தி மூன்று கோரிக்கைகள் அதிலே இடம்பெற்றது. அதிலே இருபத்தைந்து கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கை எடுத்து பலவற்றிற்கான அதிலே உத்தரவுகள் போடப்பட்டிருக்கிறது. சிலவற்றிலே அது சட்ட திருத்தங்கள் தேவைப்படுகிற காரணத்தால் அது இப்போ அரசிற்கு பரிந்துரை செய்து அனுப்பப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் சொல்லுகிற பெரும்பகுதியான கோரிக்கை அதிலே இடம்பெற்றிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே இந்த துறையிலே எந்த சிக்கலும் இல்லாமல், மனச்சங்கடம் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய பயனாளிகளுக்கு சிறப்பான ஒரு வாய்ப்பை கொடுக்கிற அளவிலே உங்களுடைய தொழில் நடக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களை அழைத்து அவர் குறிப்பிட்டு சொன்னார்கள், இதை சரியாக நாம் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு பின்னாலே தான் இந்த நடவடிக்கைகள் முழுவதும் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்கே எனக்கு முன்னாலே பேசிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னதைப் போல, நீங்கள் மனு செய்கிற பொழுது அதிலே இருக்கிற சில குறைபாடுகள் காலதாமதத்திற்கு காரணமாகி விடுகிறது. எனவே அதையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு சரி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக நாங்கள் இங்கே வைக்க விரும்புகிறோம். இங்கே சில கோரிக்கைகளை மட்டும் இங்கே சொல்லியிருக்கிறார்கள். அந்த பில்டிங்குடைய ஹைட் வந்து டுவெல் மீட்டர்லேருந்து ஃபோர்டீன் மீட்டர் ஆக்கணுன்ட்டு அது மிக விரைவாக அதற்கான உத்தரவு வர இருக்கிறது.
அடுத்தது எஃப்எஸ்ஐ பற்றி சொன்னார்கள். இப்பொழுது டூ எஃப்எஸ்ஐ இருக்கிறது, அதற்கு மேலே டூ அண்ட் ஆஃப் எஃப்எஸ்ஐ இருக்கிறது, அதற்கு மேலே த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ் இருக்கிறது. இதற்கு இடையிலே ஏதாவது ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக அதை பற்றியும் ஆய்வு செய்யப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அப்புறம் மிஸ்டர் இளங்கோ அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார், நாங்கள் ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இதில் தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் செஞ்சீங்கன்னாக்கா எழுபத்தஞ்சி பர்சன்ட் எண்பது பர்சன்ட் இதில் வந்துடும்னு சொன்னார். அது மகிழ்ச்சி தான். ஆனால் மற்ற துறைகள் வீணாக போயிடுமோ அப்படிங்கிற பயம்தான் எங்களுக்கும் இருக்கிறது. அதே போல் விவசாயத்துக்கு அடுத்தது இதுதான் என்று சொன்னார்கள். விவசாயத்தை மீறி போவது சரியா என்பதும் ஒரு சந்தேகமாக இருக்கிறது. எனவே இதையெல்லாம் கணக்கிட்டு எல்லாம் பேலன்ஸ் பண்ணித்தான் நாம் செய்ய வேண்டிய ஒரு அவசியம். கண்டிப்பாக அதை செய்வதற்காக ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இன்னொன்று, self assessment self certification model என்று சொன்னார்கள். அது எங்களுக்கு தலைவலியே இல்லாத ஒரு திட்டம், பிரச்சனையே இல்லை என்று நாங்கள் விட்டு விடுவோம். ஆனால் இப்பொழுது எத்தனை நீங்கள் பர்மிஷன் வாங்கினீங்க, அதில் எவ்வளவு வந்து டிவியேஷன் இல்லாமல் போயிருக்கு, இதையும் நாம் கணக்கெடுக்க வேண்டியிருக்கிறது. இப்போ நாம் வந்து வாங்குகிற பர்மிஷனில் டிவியேஷன் ரொம்ப குறைச்சலாக இருந்தால் அவர் சொல்கிற திட்டத்துக்கு கண்டிப்பாக நம்ம மாற்றி போயிடலாம். இதில் நிறைய தவறுகள் வந்து இருக்குது. நீங்கள் வந்து என்ஜினியர்ஸும் ஆர்கிடெக்டும் அதற்கு பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பொறுப்பை அவர்கள் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக ஒரு ஸ்டேஜில் நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சுட்டு போயிடலாம். அதில் அவங்களே கூட சொன்னாங்க, நிறைய கண்டிஷன்ஸ் அதில் போடுங்கன்னு சொல்லிட்டு. இப்பவும் கண்டிஷன்ஸ் நிறையா தான் போடுறாங்க. நீங்கள் உதாரணத்திற்கு பில்டிங் ரெகுலரைசேஷனுக்காக ஒரு ஃபைல் எனக்கு வந்தது, அது ரிஜெக்ட் ஆகி வருது. எனக்கு அப்ரூவ் பண்ணி அனுப்புறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா அது போனோன்னா அந்த பில்டிங்கை சீல் வைப்பாங்க, அதனால் மனசு சங்கடமாக இருக்குது. அது ஒரு பத்து ஃபைல் அந்த மாதிரி வந்திருந்து பத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஒவ்வொரு ஃபைலாக எடுத்து பார்க்கும்போது ஒரு ஃபைலு ஏற்கனவே அவர் வந்து கிரவுண்ட் ப்ளஸ் ஒன்னுக்கு அவர் ரெகுலரைசேஷனில் போய் வாங்கியிருக்கார். அது அவருக்கு அப்ரூவ் ஆகி போயிருக்கு அப்பீல் கமிட்டியில். அதுக்கு பின்னாடி மேலே ரெண்டு மாடி கட்டிட்டு மறுபடியும் வர்றார். இது நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். இது மாதிரி இருக்கிறத தவிர்த்துட்டாக்க நமக்கு வந்து அதை செய்யறதுக்கு வந்து ஒரு எங்களுக்கு நம்பிக்கை வரணும். நம்ம போட்டதுனாக்கா அது கரெக்டாக நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையை நீங்கள் வந்து ஏற்படுத்துங்கன்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா அதிகாரிகள் வந்து பார்க்கிற பொழுது ஒரு சின்ன இது இருந்தால் கூட இப்போ கோர்ட் எப்படியெல்லாம் வியூ பண்ணுறாங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். எனவே இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறது, அது உங்கள் கையிலேயும் இருக்கிறது. எனவே இது இல்லாமல் வேறு ஏதாவது கோரிக்கை இருந்தால் இங்கேயே நாங்கள் வந்து உங்களுக்கு கமிட் பண்ணி சொல்லிட்டு போயிடுறோம். ஏதாவது சொல்ல வேண்டும் என்றால் இளங்கோவோ ஸ்ரீதரோ சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதை பற்றி கண்டிப்பாக நாங்கள் யோசிக்கிறோம். இப்போ சிசிஏ கூட நீங்கள் வந்து முதல்ல எழுநூற்றம்பது ஸ்கொயர் மீட்டருக்கு கீழே இருக்கிறது மூணு கிச்சன் இருந்தால் கொடுத்துடலாம், சிசி வேண்டி இது வேண்டியதில்லை. ஆனால் சிசி தேவையில்லையே ஒழிய என்றைக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணாலும் டீவியேஷன் இருந்ததுன்னா நடவடிக்கை எடுக்கலாம், அந்த ப்ரொவிஷன் இருக்குது. ஆனால் சிசி தேவையில்லை என்று ஒரு முடிவு இப்பொழுது நடைமுறையில் இருக்கிறது. அதை இப்பொழுது நாங்கள் செய்திருப்பது எழுநூற்றம்பது ஸ்கொயர் மீட்டர் என்பதை அதே அளவுக்கு வைத்துக்கொண்டு மூணு கிச்சனுங்கிறதுக்கு பதிலாக எட்டு கிச்சனாக மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுத்து அது ஒரு பன்னிரெண்டு இடத்துல வந்து அமெண்ட்மெண்ட் வர வேண்டியிருக்கு. அதனால தான் அதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டது. எனவே அதுவும் இப்பொழுது நடைமுறையில் வருவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வேறு மாஸ்டர் பிளான் வந்து எட்டு மாஸ்டர் பிளான் இப்பொழுது தயார் செய்து செய்யப்பட்டிருக்கிறது. மாஸ்டர் பிளானில் கவரானது மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் ஏழு சதவீதம் தான் கவர் ஆகியிருந்தது. இப்பொழுது ஏறத்தாழ ஒரு பத்தொன்பது சதவீதம் இப்பொழுது நாங்கள் போட்டிருக்கிற உத்தரவுப்படி பத்தொன்பது சதவீதம் கவராகிறது. அதை மொத்தமாக இருபத்தி ரெண்டாக உயர்த்த வேண்டும் என்பது மாண்பு முதலமைச்சருடைய ஆய்வில் முடிவெடுக்கப்பட்டது. அந்த இருபத்தி ரெண்டை சீக்கிரம் அச்சீவ் பண்ணிடுவோம்.
மாதிரி டிடிசிபியில் ஒரு ஐஏஎஸ், கார்பரேஷனில் ஒரு ஐஏஎஸ் தான் இருந்தாங்க. அதை வந்து திருப்பி ஒரு தடவை வந்து அந்த எல்பிஐ கமிட்டிக்கு போகணும். அந்த பையன் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி, ஏன்னா காலதாமதம் கொஞ்சம் இதாகும். அதை கொஞ்சம் பெரிய சொல்லி.
இல்லை, அதையும் அதையும் நாங்கள் யோசிக்கிறோம். ஒவ்வொரு துறைக்கும் அந்தந்த அதிகாரம் இருக்க வேண்டும் என்பது, இப்போ கார்ப்பரேஷன் போனாக்கா அந்த கார்ப்பரேஷன் எங்களுடைய அதிகாரத்திற்குள்ளே இருக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதில் இருக்கிற சிக்கல்கள் எங்களுக்கு புரிகிறது. அந்த மீட்டிங் நடத்துறதில் பண்ணுறதில் இருக்கிற காலதாமதம், இப்போது ஒரு ஒரு ரெண்டு டிபார்ட்மெண்ட் பார்க்குறதுக்கும் நாலு டிபார்ட்மெண்ட் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக காலதாமதம் ஏற்படும். அது மாதிரி கார்ப்பரேஷனில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் காலதாமதம் என்றால் அதை சரி செய்வதற்கான நடவடிக்கை கண்டிப்பாக ஆய்வு செய்கிறோம்.
சார், இந்த ஹக்கா ஏரியா, ஹக்கா கமிட்டி வந்து அது ஒரு ஒரு வரைக்கும் கமிட்டிக்கு போயிட்டு வர்றது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. சில ஹில் ஏரியா கூட, ஹில் இல்லாத ஏரியாவில் கூட ஹக்கா அப்ளை ஆகுது. அதற்கு ஏதாச்சும் வந்து ஒரு தீர்வு?
இல்லை, இப்போ ஹாக்கா ஏரியா சில மாவட்டங்களில் தான் இது இருக்குது அந்த பிரச்சனை. இந்த ஹாக்கா பொறுத்தவரையிலும் அந்த எல்லைங்கிறது நீங்கள் வந்து நம்ம ஃபாரஸ்ட் பவுண்டரியிலிருந்து எதெல்லாம் வந்து வில்லேஜ் அந்த பவுண்டரி டச் பண்ணுதோ அந்த வில்லேஜ் முழுசும் ஹாக்கா ஏரியாவில் வந்தது. அப்படி செய்கிற பொழுது அது வந்து பத்து கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர், எட்டு கிலோமீட்டர் கூட வந்திருக்கு.
நாலு வந்திருக்காமா?
ஆனால் அதே பக்கத்தில் இன்னொரு வில்லேஜ் எடுத்ததுனாக்கா மூணு கிலோமீட்டரில் முடியுது. எனவே அது வந்து ஒரு டிஸ்பாரிட்டி அதில் இருந்தது. இப்பொழுது நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்று சொன்னால், மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் அவர்களிடத்தில் கருத்துக்கள் கேட்கப்பட்டது. இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து இப்பொழுது சர்வே நம்பரை கணக்கெடுக்கிறோம். அதாவது வில்லேஜ் என்று கணக்கெடுப்பதற்கு பதிலாக, ஏன்னா வில்லேஜ்னால் அதில் நிறைய சர்வே நம்பர் வரும், நிறைய டிஸ்டன்ஸ் வரும், நிறைய வில்லேஜஸ் வரும். எனவே இப்பொழுது சர்வே நம்பர் அதை கணக்கெடுக்கிற பொழுது மிக பெரிய அளவில் அந்த ஏரியா குறைந்து விடுகிறது. அந்த சர்வே நம்பரில் இருப்பவர்கள் மட்டும் இப்பொழுது இருக்கிற அந்த விதிமுறைகளை கடைபிடித்தால் போதும். அதற்கு மேலே இருப்பவர்கள் மற்றவர்களைப் போல அந்த விதிகள் இல்லாமல் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
சார், நிறைய அப்ரூவலுக்கு போகிறப்ப நிறைய என்ஓசி கேட்குறாங்க. அப்பப்போ யோசிச்சு யோசிச்சு கேட்குறாங்க. அந்த என்ஓசி எல்லாத்தையும் நம்ம வந்து முன்னாடியே நாங்கள் வாங்கி கொடுக்குற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இப்போ நிறைய இப்போ ஏர்போர்ட் என்ஓசி இதெல்லாம் இப்போ வந்து ஆட்டோமேட் பண்ண மாதிரி இது ஏதாவது நீங்கள் பிடபிள்யூடி என்ஓசி இதெல்லாம் கூட ஆன்லைனில் வர மாதிரி பண்ணிட்டோன்னா, இல்லை முன்னாடியே வாங்கி கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒன்று ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா. அதனால் நிறைய டிலே வருது.
இல்லை, என்ஓசி பொறுத்தவரையிலும் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு சில ஏரியாவில் கூடுதலாக இருக்குது, சில ஏரியாவில் குறைச்சலாக இருக்குது. அதை வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து அந்த என்ஓசி வாங்க வேண்டிய டிபார்ட்மெண்ட்டு நம்ம குறைக்க முடியுமோ குறைச்சிட்டு அது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஆன்லைனில் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் நாங்கள் தனியாக பேசுகிறோம். அதற்கான நடவடிக்கை கண்டிப்பாக பார்க்கப்படும்.
சார் வணக்கம் சார். ஐயா, இந்த மாஸ்டர் பிளான் ரொம்ப லேட் ஆகிறதுனால எங்களுக்கு ரொம்ப க சங்கட்டமாக இருக்குது. எஸ்பெஷலி ஒசூர்து more than one and half year பேக்கே ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, இன்னும் அது ரிலீஸ் ஆகலை. இன்னொரு என்ன சார், இப்போ இந்த லேஅவுட் அப்ரூவலுக்கு வந்தப்போ இந்த இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இந்த ஹை டென்ஷன் ஒயரு எங்கே பார்த்தாலும் ஹை டென்ஷன் ஒயர் இருக்குது சார். அது கீழே வந்து சப்போஸ் ஒரு டூ ஒரு ப fifteen to twenty acres layout இருந்தால் அதில் ஹை டென்ஷன் ஒயர் இருந்தால் கிட்டத்தட்ட ஃபோர் டு ஃபைவ் ஏக்கர்ஸும் அப்ரூவல் கிடைக்கிறது இல்லை. அது கீழே இருக்கிறது அப்ரூவல் வரலனாலும் அட்லீஸ்ட் இந்த ஓஎஸ்ஆர் ஐட்டமில் பார்க்குக்கும் ரோட்ஸ்க்கும் அது எது வேணால் அலோவ் பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் that cost நாங்கள் இந்த ரிமைனிங் சைட்ஸ் மேலே கம்மி ஆகுது சார்.
இப்போ அதை பற்றி வந்து நாங்கள் கொஞ்சம் யோசிக்கிறோம்.
Thank you sir.
அது கொஞ்சம் மற்ற டிபார்ட்மெண்ட்டோடவும் பேசணும்.
Okay.
நீங்கள் சொல்கிற மாதிரி ஓஎஸ்ஆர் லேண்டு அந்த இடம் சரியா என்னங்கிறத பார்க்கணும். ரோடுங்கிறத பற்றி பெரிய பிரச்சனை இல்லை. பட் ஓஎஸ்ஆர் லேண்ட் அந்த இடத்துல போடுறது சரியாக இருக்குமா அப்படிங்கிறத நாங்கள் யோசிக்கிறோம்.
Park கொடுக்கலாம் சார்.
ஆ
பார்க் பார்க் அது கொடுக்கலாம் சார். அந்த கீழே ஓஎஸ்ஆரில் பார்க் விடுற இடத்துல அங்கே பார்க் கொடுத்தா it's a little savings.
கொடுக்கலாம். ஆ
இப்போ ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸில் ஃபைவ் ஏக்கர்ஸும் இதுக்கே போயிட்டா திரும்பி ஃபிஃப்டீன் ஏக்கர்ஸில் திரும்பி ஓஎஸ்ஆர் ஐட்டம் எல்லாம் போனால் அந்த காஸ்ட் கூட ஆகிறதுனால
இல்லை, அதெல்லாம் அந்த லைனில் ஏற்கனவே இருக்கிறது தான்.
ம்
நீங்கள் அதுக்கு பிளான் பண்ணி தான் பண்ணணும். நீங்கள் வந்து நீங்கள் வாங்கின பின்னாடி போட்டிருந்தா யோசிக்கலாம்.
பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். பட்.
இதெல்லாம் பல ஆண்டுகளாக இருப்பது. அவங்க லேண்ட் ஓனர் தெரிஞ்சு தானே விற்கிறாங்க. இந்த இடத்துல இந்த லைன் இருக்குது அப்படி அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தானே பண்ணுறீங்க. அதனால் அது யோசிச்சு சொல்கிறோம். மற்ற டிபார்ட்மெண்ட்டோடும் பேசணும். தருமபுரிங்களா?
அந்த மாஸ்டர் பிளானில் கொஞ்சம் ரிங் ரோடு போட்டு கொடுத்தா கொஞ்சம் ஊரும் விரிவடையும் சார். கொஞ்சம் பிஸ்னஸ்
இல்லை, மாஸ்டர் பிளானில் அது வந்து ஒசூரில் வந்து நமக்கு அது சேருமா? அது தனியாக இருக்குது.
தனி சார், தருமபுரி தனி சார்.
தனியாக வருகிற பொழுது கண்டிப்பாக வந்து அவ்வளோ அவ்வளோ பெரிய டவுனுக்கு உங்களுக்கு வந்து ரிங் ரோடு இல்லைனாக்க கண்டிப்பாக கண்டிப்பாக அது வந்து சேர்த்து பண்ணலாம், சேர்த்து பண்ணலாம்.
ரொம்ப க்ரௌடாக இது ரொம்ப இதாக இருக்குது சார். அது கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க sir. Thank you thank you.
இல்லை, அதை சப்டிவிஷன் பண்ணுறதுக்கு இப்போ வந்து அவங்க அவங்க ஹைவேஸில் தானே அதை பண்ணணும் அவங்க.
பண்ணணும்னா அது ப்ராக்டிக்கலாக நடக்கிறது இல்லைங்க. அந்த லேண்ட் ஓனர் போய் அது எழுதி கொடுக்கணும்னா இப்போ அந்த மாதிரி லேண்ட் ஓனர் போய் யாரும் எழுதி கொடுக்கறது.
இது வந்து டைரக்டர் வந்து நீங்கள் கலெக்டர்ஸ்க்கு வந்து இது ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சிடலாம். அந்த மாதிரி வந்து எது எது ரோடுங்கிறத பண்ணிட்டாக்க அந்த பிரச்சனை வந்து நம்ம சால்வ் ஆகும்னு நினைக்கிறேன். அது என்னென்னு இன்றைக்கி மீட்டிங்கில் கூட டிஸ்கஸ் பண்ணிடலாம். அவ்வளோதானே? சொல்லுங்கள்.
ரோடு அதோடு நிற்கிது. அதுக்கப்புறம் உள்ள இடங்கள் டெவலப் பண்ண முடியாமல் ரொம்ப சிரமமாக இருக்குது. அது லாஸ்ட் டைம் பேசும்போதும் நீங்கள் அதுக்கு ஒரு முடிவு சொல்கிறோன்னு சொல்லியிருந்தீங்க.
இல்லை, இப்போ ஆறு மீட்டர் ரோடு ஏற்கனவே அப்ரூவ்ட் ரோடாக இருந்தால் அல்லது பஞ்சாயத்தில் இந்த மாதிரி அப்ரூவ்ட் ரோடாக இருந்தால் அந்த ஆறு மீட்டரை வந்து அடுத்த லே அவுட்டுக்கு எடுத்துக்கலாம். ஆனால் அந்த புது லே அவுட்டில் கண்டிப்பாக ஏழு மீட்டர் இருக்கணும் அப்படின்னு வந்து இப்போ ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது.
அது பண்ணிடுறேன்.
அதில் பஞ்சாயத்து ஏரியாக்களில் அதை அலோவ் பண்ணலாம், டவுன் ஏரியாவில் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட்டில் ஃபீல் பண்ணுறாங்க. காரணம் ஃபயரு அது இதுன்னு நாளைக்கு ஏதாச்சும் இஷ்யூ வந்ததுனாக்க அது பிரச்சனையாக இருக்கும். அதனால் கிராம பக்கங்களில் இதை பண்ணுறதுல தப்பு இல்லை, டவுனில் பண்ணுறது கொஞ்சம் சிக்கல் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது அந்த டிஸ்கஷன் இருக்குது, அது பேசிட்டு நாங்கள் சொல்கிறோங்க.
நன்றி சார்.
அவ்வளோதானே? வேறு ஏதாச்சும் இருக்குங்களா?
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா ஒரு சந்தேகம். ஒரு இருபது ஏக்கர் இருபத்தஞ்சு ஏக்கர் லே அவுட் பண்ணும்போது உள்ள வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் லேண்டு உள்ள கொஞ்சம் மிக்ஸ் ஆகி வருது. இந்த கவர்மெண்ட் லேண்டையும் அனுசரித்து நம்ம ஒரு டெவலப்மெண்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் அன்ஷேப்டாக வருதுங்க ஐயா லே அவுட்டு. இப்போ நம்ம லே அவுட் வந்து ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் நம்ம மாஸ்டர் பிளான் பண்ணும்போதே இந்த கவர்மெண்ட் லேண்ட் சின்ன சின்னதாக இருக்கிறது எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம பிளான் பண்ணுற மாதிரியான ஒரு வசதி கொடுத்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு மிச்சத்தை டெவலப் பண்ணுறது கொஞ்சம் வசதியாக இருக்கும் ஐயா. இந்த கவர்மெண்ட் லேண்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற ப்ரொசீஜர் வந்து கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும்.
இல்லை, அது வந்து நான் நான் அதை சொல்ல முடியாது, ரெவன்யூவில் கேட்கணும். கவர்மெண்ட் லேண்டுனா பல விதமான இது இருக்குது. இப்போ ஹெச்ஆர்என்சி லேண்ட் இருக்கும், இந்த மாதிரி பல விதமான லேண்ட் இருக்கும். அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ஒரு ஓரமாக போடும் பொழுது அது சரியாக வருமா என்னன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் வாங்கும்போது இன்னொருத்தரது கூட உள்ளே இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கத்தான் செய்யும். நான் அது யோசிச்சு பார்க்குறேங்க.
சரி.
ஐயா வணக்கங்க ஐயா. இப்போ இந்த டிடிசிபி வந்து இந்த காலி இடத்துக்கு டிடிசிபி இல்லை,
பரவாயில்ல, சொல்லு.
ஈரோடுங்க, செல்வகுமார் ஈரோடு. இந்த டிடிசிபிக்கு வந்துங்க, டிடிசிபி வந்து நாம் டிடிசிபி ஆஃபீஸ்லேருந்து டிடிசிபி இது கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ளாட்சிக்கு அனுப்புகிறாங்க. உள்ளாட்சியில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான ப்ரொசீஜர் ரொம்ப லேட் ஆகுதுங்க. அதனால் வந்து இந்த மேப் வந்து ஒன்லி டிடிசிபிலேருந்தே வாங்கினா மறுபடியும் உள்ளாட்சிக்கு போகாமல் பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப உபயோகமாக இருக்குங்க.
இல்லை, அது முதல்ல சொல்லியிருக்காங்க.
அது நடைமுறை சிக்கல் நிறையா இருக்குது.
இல்லை, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பவர்ஸ் டெலிகேட் பண்ணி கொடுத்துருக்கு. அதில் இருக்கிற சிக்கல் சொல்லியிருக்காங்க, நாங்கள் அது பேசுகிறோங்க.
அதுதான், ரொம்ப நன்றி.
சொல்லுங்கள், அவ்வளோதானே? இந்த இப்போ லேஅவுட் போடும் பொழுது நம்ம வந்து ஓஎஸ்ஆரில் மினிமம் எவ்வளோன்னு நம்ம வந்து வச்சுருக்கோம். அது என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு ஒரு இருபது ஏக்கர் இருக்கிற இடத்துல சின்ன சின்னதாக பிரித்து போடுறாங்க. அந்த ஓஎஸ்ஆர் அவாய்ட் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி பிரித்து போடுறாங்க. அதில் இப்போ ஒரு சிக்கல் வந்து அது இப்போ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து நியாயமானதாக இருந்தால் நம்ம வந்து அதில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு முடியும். பட் இதிலிருந்து எஸ்கேப் பண்ணுறதுக்காக அவங்க போடும் பொழுது பல பிரச்சனைகள் வருது. இப்போல்லாம் வந்து எங்களுக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர். அதில் வந்து நாங்கள் தனியாக போட்டிருக்கிறோம் லே அவுட்டு, ஆனால் அவங்க வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, அதுக்கு நல்லா தெரியுது. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் இதில் முடிவு பண்ணி அதை எப்படி அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், நாங்கள் இப்போ அதை டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அதில் இருக்கிறது எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை ஓஎஸ்ஆர் லேண்டு தான். எனவே அந்த ஓஎஸ்ஆர் வந்து ஒரு வேளை சின்ன சின்ன பிட்டாக பிரித்து கொண்டு வந்தாங்கன்னா அது கம்பல்சரியாக ஓஎஸ்ஆர் வந்து நமக்கு விட்டாகணும்னு ஏதாச்சும் பண்ணலாமான்ட்டு யோசிச்சுட்ருக்கோம். ஆனால் அதில் வந்து நியாயமாக வர்றவங்களுக்கும் பாதிக்கப்பட்டுருமேங்கிறதுனால தான் அதை வந்து கொஞ்சம் யோசிச்சு பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி சில சிக்கல்கள் இருக்குது. எனவே எங்களுக்கு பொறுத்தவரையிலும் பில்டிங் மற்ற விஷயங்களில் ஆர்கிடெக்டும் என்ஜினியர்ஸும் கரெக்டாக பண்ணிட்டாக்க, இப்போ அவர் சொன்ன மாதிரி நீங்களாக முடிவெடுத்து நீங்களாக கட்டடம் கட்டிக்கங்க, நாங்களுக்கு சௌகரியப்பட்டப்போ வந்து நாங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணுறோம், சரியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற லெவலுக்கு நாங்கள் போயிட முடியும். ஆனால் அது வந்து ப்ரூவ் பண்ணுறதும் அதை செய்ய வேண்டியதும் உங்களுடைய கையிலே இருக்கிறதே ஒழிய நாங்களாக அதை சரி நீங்கள் பண்ணிக்கங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ நாம் வந்து சிஎம்டியில் கூட அவர் மினிஸ்டர் பேசுகிற பொழுது சொன்னார், எத்தனை கொடுத்துருக்கோம் என்ன அப்படிங்கிற புள்ளி விவரம் அத்தனையும் சொன்னார். எனவே இதெல்லாம் வேகமாக செய்ய வேண்டும் என்பது மாண்பு முதலமைச்சருடைய எண்ணமாக இருக்கிறது. அதற்கு முழுமையான உங்களுடைய ஒத்துழைப்பும் இருந்தால்தான் அதை வெற்றிகரமாக எங்களால் செய்ய முடியும். எனவே இன்றைக்கு இவ்வளவு கருத்துக்களை சொல்லி இருக்கிறீர்கள். அதையும் ஏறத்தாழ நீங்கள் சொன்னது அத்தனையுமே ஏற்கனவே ப்ராசஸில் இருக்குது. புதுசாக சொல்லியிருக்கிறது மிஸ்டர் ஸ்ரீதர் சொன்னது மட்டும்தான் புதுசாக இருக்குது. அதையும் கண்டிப்பாக ஆய்வு செய்வோம், நடவடிக்கை எடுப்போம் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.